எண்கோட்டுல ஆரஞ்சு புள்ளிய ஒன்பதின் கீழ் நாலு அப்படிங்கிற இடத்துக்கு நகர்த்தணும். இப்போ இந்த எண்கோட்டை பத்தி பார்க்கலாம். இது பூஜ்ஜியம், இங்க இருந்து தான் ஆரம்பிக்குது. இது மூணு. நடுவுல இருக்கிற இந்த ரெண்டும் ஒன்னு மற்றும் ரெண்டு. நாம இப்போ ஒன்பதின் கீழ் நாலுக்கு போகணும் இல்லையா? இந்த ஒன்பதின் கீழ் நாலு அடையறதுக்கு நமக்கு ரெண்டு வழிகள் இருக்கு. இத கலப்பு பின்னமா மாத்துறது அப்படிங்கிறது ஒரு வழி. நாலு அப்படிங்கிறது ஒன்பதுல ரெண்டு முறை போகும் இல்லையா? அப்போ மீதி ஒன்னு இருக்கும். இத ரெண்டு ஒன்னும் கீழ் நாலு அப்படின்னு எழுதலாம். இது ஒன்னு, இது ரெண்டு. ரெண்டு மற்றும் மூணுக்கு இடையில இருக்கும் ஒன்னு கீழ் நாலுக்கு நாம இப்ப போகணும். அப்போ அது ரெண்டு ஒன்னு கீழ் நாலு அப்படின்னு ஆகும். இத இப்படியும் யோசிக்கலாம். இல்லைன்னா இத தகா பின்னம் அப்படின்னு சொல்லலாம். இப்போ ஒன்னு கீழ் நாலுல பார்க்கலாமா? அதாவது ஒன்னின் கீழ் நாலு, ரெண்டின் கீழ் நாலு, மூணின் கீழ் நாலு, நாலின் கீழ் நாலு. இது ஒரு முழு எண் ஒன்று அப்படின்னு ஆயிடும். அதே மாதிரி அஞ்சின் கீழ் நாலு, ஆறின் கீழ் நாலு, ஏழின் கீழ் நாலு, எட்டின் கீழ் நாலு அப்படிங்கிறது இன்னொரு முழு எண் ரெண்டு அப்படின்னு ஆயிடும். எட்டை நாலால வகுக்கும் போது நமக்கு கிடைக்கிறது ரெண்டு. இதுக்கு பிறகு எட்டின் கீழ் நாலுல இருந்து ஒன்பதின் கீழ் நாலுக்கு போக போறோம். அதே நேரத்துல எண் கோட்டுலையும் நாம அந்த சரியான புள்ளிய அடைஞ்சிருக்கோம் பாருங்க. இப்போ இதே மாதிரி இன்னும் சிலவற்றை செய்யலாம். எண் கோட்டுல ஆரஞ்சு புள்ளிய பதினொன்றின் கீழ் அஞ்சுக்கு நகர்த்துறோம். இத அதே மாதிரி மீண்டும் மேற்கண்ட ரெண்டு முறைகள்ல செய்யலாம். அஞ்சு பதினொன்னுல ரெண்டு முறை போகும் இல்லையா? அப்போ மீதியா ஒன்னு இருக்கும். இத ரெண்டு ஒன்னு கீழ் அஞ்சு அப்படின்னு எழுதலாம். அப்படி இல்லைன்னா ஒவ்வொன்னா எடுத்துக்கிட்டா ஒன்னு கீழ் அஞ்சு அப்படிங்கிறது தகா பின்னம். ஒன்னு கீழ் அஞ்சு, ரெண்டின் கீழ் அஞ்சு, மூணின் கீழ் அஞ்சு, நாலின் கீழ் அஞ்சு, அஞ்சின் கீழ் அஞ்சு. அஞ்சின் கீழ் அஞ்சு அப்படிங்கிறது ஒரு முழு எண் ஆயிடும் இல்லையா? அடுத்ததா ஆறின் கீழ் அஞ்சு, ஏழின் கீழ் அஞ்சு, எட்டின் கீழ் அஞ்சு, ஒன்பதின் கீழ் அஞ்சு, பத்தின் கீழ் அஞ்சு. இதுல பத்தை அஞ்சால வகுக்கலாம். அப்போ நமக்கு ரெண்டு கிடைக்கும். அதாவது பத்தின் கீழ் அஞ்சு அப்படிங்கிறது ரெண்டு. இப்போ பத்தின் கீழ் அஞ்சு மற்றும் பதினொன்றின் கீழ் அஞ்சு. நான் நினைச்சதை விட இந்த பயிற்சி ரொம்பவே சுவாரஸ்யமாகவும் மகிழ்ச்சி அளிக்கக்கூடியதாகவும் இருக்கு.
சரி, இப்போ இன்னொரு கணக்கை செய்யலாம். எண் கோட்டுல ஆரஞ்சு புள்ளிய அஞ்சின் கீழ் ரெண்டுக்கு எடுத்துக்கிட்டு போகணும். அப்போ இது ஒன்னின் கீழ் ரெண்டு, இது ரெண்டின் கீழ் ரெண்டு. இப்போ இது ஒரு முழு எண் ஆயிடுது. இது மூணின் கீழ் ரெண்டு, இது நாலின் கீழ் ரெண்டு, அதாவது ரெண்டு முழுக்கள். இது அஞ்சின் கீழ் ரெண்டு. இத இப்படியும் சொல்லலாம். அதாவது அஞ்சு அப்படிங்கிறது ரெண்டுல ரெண்டு முறை போகும் இல்லையா? நமக்கு மீதமா ஒன்னு இருக்கும். அப்போ ரெண்டு ஒன்னின் கீழ் ரெண்டு அப்படிங்கிற கலப்பு எண் நமக்கு கிடைக்கும். ஒன்னு, ரெண்டு மற்றும் ஒன்னின் கீழ் ரெண்டு அப்படிங்கிற கலப்பு எண்கள் கிடைக்குது. நாம கணக்கை சரியா போட்டுட்டோம். வேறொரு காணொளியில மீண்டும் சந்திக்கலாம்.